வணக்கம், இது உங்க Tamil Trends. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வங்கி கடனை ஏப்பம் விட அனில் அம்பானி முயற்சி, திவால் நோட்டீஸ் கொடுத்தார். இன்னும் நீங்க Tamil Trends channel subscribe பண்ணலாம், உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அம்பானி சகோதரர்களில் அனில் அம்பானிக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு நிறுவனம் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன்ஸ். இந்த நிறுவனம் நாற்பது வங்கிகள் மற்றும் நிறுவனங்களிடம் இருந்து கடன் வாங்கியுள்ளது. விஜயா வங்கியில் மட்டும் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் பெற்று அதனை திருப்பி செலுத்தவில்லை. பாரத ஸ்டேட் வங்கி, யூனியன் வங்கி, கனரா வங்கி, I D B I, Standard Chartered, H S B I வங்கிகள் மற்றும் சீன மேம்பாட்டு நிறுவனம் ஆகியவற்றிடமும் கடன் வாங்கியுள்ளது. மேலும் ஸ்வீடனை சேர்ந்த எரிக்சன் நிறுவனத்திற்கு மட்டும் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் பாக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கடனை அடைப்பதற்கு இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை விற்க முயன்றும் பல்வேறு காரணங்களால் அதனை விற்க முடியவில்லை என்று அனில் அம்பானி கூறி வந்தார். கடந்த செப்டம்பர் மாதத்தில் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் தன் சேவையை முற்றிலும் நிறுத்திக் கொண்டது. ரியல் எஸ்டேட் வர்த்தகத்தில் மட்டும் கவனம் செலுத்தப் போவதாக அறிவித்தது. இந்நிலையில்தான் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் சார்பில் அனில் அம்பானி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் பட்ட கடன்களை திருப்பி செலுத்துவதற்காக நிறுவனத்திற்கு சொந்தமான சொத்துக்களை விற்க கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி முடிவு செய்யப்பட்டது. பதினெட்டு மாதங்கள் ஆன பிறகும் சொத்துக்களை விற்க முடியவில்லை. இதனால் கடன் கொடுத்தவர்களுக்கு சிறிதளவு கூட திருப்பி செலுத்த முடியவில்லை. இந்த நிலையில் கம்பெனியின் இயக்குநர்கள் குழு நேற்று முன்தினம் ஆலோசனை நடத்தியது. அதில் கம்பெனியை திவாலானதாக அறிவிக்க மும்பையில் உள்ள தேசிய கம்பெனி சட்ட தீர்ப்பாயத்தை அணுகுவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விஜய் மல்லையா, நீரவ் மோடியை அடுத்து தற்போது அந்த லிஸ்டில் அனில் அம்பானியும் இணைந்துள்ளார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.